ஓகே, கயிறு வாங்குங்க. கல்வாசக நாடு ரெடியா போ. ஓகே, கயிறு வாங்க, கயிறு வாங்குங்க. Okay right. நீங்கள் எல்லாம் ஆவலோடு எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த
அப்ப அப்ப இந்த முன்னாடி நிக்கிற உங்களுக்கு என்ன போயிட தம்பி, இங்க நிக்கிறது யாரியா? தம்பி மஞ்சள் சட்டை தம்பி, தயவு செய்து முன்னாடி நிக்கிறவ யாரு? பின்னாடி வாங்க, கோச்சுக்கிறாரு, பின்னாடி வாங்க பாரு.
வெற்றி பெற்ற இரண்டாவது களத்தில் வெற்றி பெற்ற சிங்கம்புணரி வாத்தியார் குழு வீரர்களுக்கு பரிசுகளை வழங்கி சிறப்பிக்கின்றார் என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இந்த மாபெரும் வடமாடு களத்திற்கான அழைப்பை ஏற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டத்தினுடைய வடமாடு நலச்சங்கத்தினுடைய செயலாளர் திரு என் எம் ராஜா அவர்களுக்கு மாவட்ட தலைவர் சதீஷ் கௌரவிக்கிறார்.
சட்டை கழட்டிக்கிறங்க தம்பி, சட்டையை கழட்டிக்கிறேன், டி ஷர்ட்டோட விளையாடுங்க.
தயவுசெய்து ரோட்ல இருக்க இருசக்கர வாகனம் தான் தயவுசெய்து யாரும் நிப்பாட்டாதீங்க. தயவுசெய்து உள்ள கொண்டாந்துருங்க. போக்குவரத்து இடையூறு இல்லாமல் இருசக்கர வாகனத்தை ரோட்ல நிறுத்திங்கன்னா தயவுசெய்து எடுத்துருங்க.
களம் ஒன்றில் தற்சமயத்தில்
அழைப்பை ஏற்று வரவேற்று சிறப்பித்த அண்ணன் பி ஆர் பாண்டியன் அவர்களுக்கு பொன்னாடை பற்றி கௌரவிக்கப்படுகிறது.
களம் ஒன்றில் தற்சமயம் களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் மொடுவார்பட்டி வேச்சியாத்தம்மன் கோவில் காலை.
தம்பி சந்தோஷ இரு ஒரு நிமிஷம். அப்ப அப்ப இங்க நமக்கு விழா எப்படி வாங்க இங்க. அப்ப இங்க நிக்கிறவங்க எல்லாரும் தயவு செய்து போயிருங்க. கோச்சுக்கிறாங்க நிக்கிறவங்க ஒண்ணு இப்ப வெளியில போறீங்களா இல்லாட்டி மேல உட்காருங்களா? அப்ப உங்களுக்கு தப்பு ஐயா. தம்பி காது கேக்குதா கேட்கலையா? ஒண்ணு மேல உட்காருங்க, இல்லாட்டி தயவு செய்து கீழே உட்காருங்க. ஐயா பெரியவரே, பனங்குடி ஐயா மேல உட்காருங்க, இடம் இருக்கு. தயவு செய்து உட்காருங்க, இல்லாட்டி மேல வாங்க.
இரண்டாவது களத்திலே தற்சமயம் களம் காண இருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் கிடாத்திற்கு தர்மமுனீஸ்வரர் கோவில் காளையை மைதானத்துக்கு கொண்டு வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அந்த காலை அடக்குவதற்கு கீரணிப்பட்டி நத்தவேலை மனு கூட வந்துட்டாங்க.
தம்பி
கொஞ்சம் சீக்கிரமான கொண்டாங்க.
தம்பி கல்வாசக நாடு சட்டையை கழட்டிக்கிறங்க, டி ஷர்ட்டோட விளையாடுங்க. உங்களதான் கொஞ்சம் சொல்றதை கேளுங்க. வடமாடு நலசங்கத்தினுடைய விதிமுறை பின்பற்றும்படி அன்போடு கேட்டுக்கொள்கின்றார். களம் ஒன்றில் தற்சமயம் களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பேரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் மொடுவார்பட்டி தேவசேனை வேச்சியாத்தம்மன் கோவில் காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை கட்டாயம் பொருத்திய தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகாமையில் உள்ள கல்வாசக நாடு எஸ் வி பி இணைந்த செல்வ நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியில, இந்த கடுமையான போராட்டத்தில பரிசு தொகையில சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? கல்வாசக நாட்டுக்கு பெருமை சேர்த்திடவா மதுரை மாவட்டம் மொடுவார்பட்டி தேவசேனைக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா? நீங்கள் எல்லாம் ஆவலோடு எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தா தென் தமிழகத்தின் வடமஞ்சி விரட்டு வரலாற்றிலேயே முதல் முதலாக இரட்டை வடமாடு களத்திலே தற்சமயம் முதல் களத்தில் களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் முடுவார்பட்டி தேவசேனை பேச்சியாத்தம்மன் கோவில் காளை ராஜ கம்பீரமான தோட்டத்தோடு.
கன்னிமாரிப்பட்டி மாட்டுடைய உரிமையாளர் வண்டி வாடகை வாங்கிட்டு போங்க.
அப்ப இந்த களம் ஒண்ணுல கேட்ல ஏறி உட்கார்ந்து சின்ன தம்பி கொஞ்சம் கீழே இறங்குங்க தம்பி. உங்களை தான் கேட்ல ஏறி உட்கார்ந்து கீழே இறங்கி உட்காரு பாருங்க தம்பி. உங்களை தான் கீழே இறங்குங்க, கீழே இறங்குங்க தம்பி. களம் ஒன்றில் தற்சமயம் களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் முடுவார்பட்டி தேவசேனை வேச்சியாத்தம்மன் கோவில் காலை ராஜ கம்பீரமான தோட்டத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை கட்டாயம் பொருத்திய தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சந்தோஷ. தற்சமயம் இரண்டாவது களத்திலே களம் காண காத்துக் கொண்டிருக்கின்ற ராமநாதபுரம் மாவட்டம் கிடாத்துறையை சேர்ந்த தர்ம முனீஸ்வரர் கோயில் காளை. அந்த காளை அடக்குவதற்கு கீரணிப்பட்டியை சேர்ந்த நத்த காளியம்மன் குழு வீரர்கள் அந்த மாட்டிற்கு மாலை மரியாதை செய்து சிறப்பிப்பதற்கு சிவகங்கை மாவட்டத்தினுடைய வடமாடு நலச்சங்கத்தினுடைய செயலாளர் திரு என் எம் ராஜா அவர்களையும், திரு அண்ணன் நாகராஜ் அவர்களையும், திரு சுப்பிரமணியன் அவர்களையும், திரு கதிரேசன் அவர்களையும், திரு மாரிமுத்து அவர்களையும் மாலை மரியாதை செய்து சிறப்பிக்குமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார். அண்ணன் பாண்டியன் அண்ணன் அவர்களையும் அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். அண்ணன் மோகன் அண்ணன் அவர்களையும் அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். அன்பு தம்பி ராஜ்குமார் அவர்களையும் திரு அருண் அவர்களையும் வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
களம் ஒன்றில் தற்சமயம் களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார். மதுரை மாவட்டம் முடுவார்பட்டி தேவசேனை பேச்சியாத்தம்மன் கோவில் காலை ராஜ கம்பீரமான தோட்டத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை கட்டாயம் முடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகாமையில் உள்ள கல்வாசக நாடு எஸ் சி பி இணைந்த செல்வங்க நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். களம் ஒன்றில் மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, தங்களுடைய கவனத்திற்கு காலை களம் அவிழ்த்துவிடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன. களம் ஒன்றில் மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, தங்களுடைய கவனத்திற்கு காலை களம் அவிழ்த்துவிடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன என்பதை மகிழ்ச்சியோட
கீரணிப்பட்டி கீரணிப்பட்டி அணித்தலைவருக்கு தமிழ்நாடு வடமாநில சங்கத்தின் சார்பாக பொன்னாடை போட்டி மரியாதை செய்யப்படுகின்றது.
தற்சமயத்திலே முதல் களத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோட்டத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் முடுவார்பட்டி தேவசேனை வேச்சியாத்தம்மன் கோவில் காலை ராஜ கம்பீரமான தோட்டத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை கட்டாயம் முடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் நாங்களும் சளைத்தவர்கள் அல்ல. நாங்களும் பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்ட பல்வேறு சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகைகளையும் தட்டி சென்று சென்ற இடமெல்லாம் சிவகங்கை மாவட்டம் கல்வாசக நாட்டிற்கு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்ற கல்வாசக நாடு எஸ் வி பி இணைந்த செல்வ நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். கடுமையான போட்டியிலே பரிசு தொகையிலே சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? திருப்பத்தூர் ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை முடுவார் பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா? நீங்கள் எல்லாம் ஆவலோடு எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த தமிழக வடமஞ்சு விரட்டு வரலாற்றிலேயே முதல் முதலாக வடமஞ்சு விரட்டினுடைய ரசிகர்கள் கண்களுக்கு விருந்தளிக்கும் வண்ணமாக சிறப்பான முறையில் தமிழ்நாடு வடமாடு நல சங்கத்தின் சார்பாக ஏற்பாடு செய்யப்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இரட்டை வடமாடு களத்தில முதல் களம் தற்சமயம் களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் முடுவார்பட்டி தேவசேனை வேச்சியாத்தம்மன் கோவில் காலை ராஜ கம்பீரமான தோட்டத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை கட்டாயம் முடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகாமையில் உள்ள கல்வாசக நாடு எஸ் வி பி இணைந்த செல்வ நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியில கடுமையான போராட்டத்தில பரிசு தொகையில சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் முடுவார்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டம் கல்வாசக நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். காலைக்கு காலையின் உரிமையாளர் ஊட்டிய ஊக்கமா இல்லை இந்த காலையினை பிடிப்போம் என்கின்ற கல்வாசகர் எஸ் பி பி இணைந்த செல்வ நண்பர்களின் ஏக்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். கை தட்டுங்கள், சீட்டி அடி,
அடே மாலை மரியாதை அனுப்பிச்சுடுங்கண்ணே சவுந்தரபாண்டியனே இரண்டாவது களத்துக்கு.
கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
சவுந்தரபாண்டியனே இரண்டாவது களத்துக்கு மாலை மரியாதை.
இங்கே அமைதியா இருக்க, ஜோர கைத்தறி உற்சாகப்படுத்துங்க பாப்பா. களம் ஒன்று அமைதியா இருக்கு. எங்க ஜோர கைத்தறி உற்சாகப்படுத்துங்க. உண்மையிலே வடமஞ்சூருட்டு ரசிகர்கள் இருக்கு. சிறப்பாக ரெண்டு வடமஞ்சூருட்டி காங்கணுங்கன்னா உண்மையிலே வடமாடு நல சங்கத்தினுடைய நோக்கம். வடமாடு நல சங்கத்தின் சார்பாக சிறப்பான முறையில் இரட்டை வடமாடு களத்தினை வரிய புரிந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அத்தனை வடமாடு ரசிகர்களுக்கு கோடான கோடி நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றார்.
சவுந்தரபாண்டியனே மாலை மரியாதை இரண்டாவது களத்துக்கு. சவுந்தரபாண்டியனே
இரண்டாவது களத்திலே களம் காண காத்துக் கொண்டிருக்கின்ற மாட்டிற்கு மாலை மரியாதை செய்வதற்கு வடமாடு நலச்சங்கத்தினுடைய சிவகங்கை மாவட்ட செயலாளர் திரு என் எம் ராஜா அவர்களும் அவர்களுடன் வருகை புரிந்து சிறப்பித்தவர்களும் மற்றும் கொடு
விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் முடுவார்பட்டி சேவசேனை பேச்சியாத்தம்மன் கோவில் காலை ராஜ கம்பீரமான தோட்டத்தோடு அனல் பறக்க புழுதி பறக்க விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை கட்டாயம் முடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகாமையில் உள்ள கல்வாசக நாடு எஸ்விபி இணைந்த செல்வ நண்பர்களும்.
இரண்டாவது களத்தில் தற்சமயம் களம் காண இருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் கிடாத்திருக்கை தர்ம முனீஸ்வரர் கோவில் காலை.
இந்த
அந்த காலை அடக்குவதற்கு சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் கீரணிப்பட்டியை சேர்ந்த நத்த காளியம்மன் குழு வீரர்கள்.
இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவிற்கு அழைப்பதில் சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய கௌரவ தலைவர் அண்ணன் பி கே எம் செல்வம் அவர்களுக்கு வாக்குலத்துப்பட்டியை சேர்ந்த வடமாட்டினுடைய உரிமையாளர் அவர்கள் பொன்னாடை பற்றி கௌரவிக்கிறார்.
களம் ஒன்றில் மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, தங்களுடைய கவனத்திற்கு காலை களம் அவிழ்த்துவிடப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன. களம் ஒன்றில் மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, தங்களுடைய கவனத்திற்கு காலை களம் அவிழ்த்துவிடப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். பத்து நிமிடங்கள் நிறைவடைந்தாலும் தனக்கு தானே நிகரென ராஜ கம்பீரமான தோட்டத்தோடு அனல் பறக்க புழுதி பறக்க விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் முடுவார்பட்டி தேவசேனை பேச்சியாத்தம்மன் கோவில் காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை கட்டாயம் முடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பேரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகாமையில் உள்ள கல்வாசக நாடு எஸ்விபி இணைந்து செல்வங்க நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியில, இந்த கடுமையான போராட்டத்தில பரிசு தொகையில சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா, திருப்பத்தூர் ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மொடுவார் பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். எங்க பார்த்தா வீரர்கள் சோறு போல் தெரிகின்றது. சோற கைத்தறி உற்சாகப்படுத்துங்கள், கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள் வீரர்களே.
கீரணிப்பட்டி வீரர்கள் மாடகுளமா? கீரணிப்பட்டி மாடகுளம். இரண்டாவது களத்திலே தற்சமயம் களம் காண இருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் கிடாத்திருக்கை தர்ம முனீஸ்வரர் கோவில் காலை. அந்த காலையுடன் கட்டித்தழுவக்கூடிய வீரர்கள் கல்லல் ஒன்றியம் கீரணிப்பட்டியை சேர்ந்த ஸ்ரீ நத்த காளியம்மன் குழு வீரர்கள்.
டாடா ஏஸ் வெளியே எடுத்துருங்க. நீங்க டாடா ஏஸ் வெளியே போய்க்கிறட்டும்.
வீரர்கள் தயாராகிவிட்டார்கள்.
ஆ Right, time start. தற்சமயம் இரண்டாவது களத்திலே களம் தரப்பட்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் கிடாத்திருக்கை தர்ம முனீஸ்வரர் கோவில் காலை. அந்த காலையுடன் கட்டி தழுவி கொண்டிருக்கக்கூடிய வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் கீரணிப்பட்டியை சேர்ந்த ஸ்ரீ நத்த காளியம்மன் கோவில் வீரர்கள். இரண்டாவது களத்திலே தற்சமயம் மிக துடிப்பான வளம் வந்து விளையாடி கொண்டிருக்கக்கூடிய காலை ராமநாதபுரம் மாவட்டம் கிடாத்திருக்கை தர்ம முனீஸ்வரர் கோவில் காலை. அந்த காலையை பிடித்து பரிசை வெல்வோம் வென்று செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் கீரணிப்பட்டியை சேர்ந்த நத்தகாளியம்மன் குழு வீரர்கள் நூற்றி அறுபத்தி ஆறாவது இடத்தை என்று தொடங்கியுள்ளார்கள் என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். கீரணி பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, கிடாத்திற்கை சேர்ந்த தர்ம முனீஸ்வரர் கோவில் காலைக்கு பெருமை சேர்த்திடவா? அருமையான நண்பகல் பொழுதிலே கண்கொள்ளா காட்சியாக கண்களுக்கு விருந்து படைக்கும் விதமாக
காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா. கல்வாசக நாடு எஸ்விபி இணைந்த செல்வ நண்பர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. மாட்ட விட்டுருங்க.
இரண்டாவது களத்திலே மிக